தவறான கட்டமைப்புகள் இருக்கக்கூடிய வீட்டுகளை வசிக்கிறவங்களுக்கு நிரந்தரமான தொழில் அமையறதில்லை.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஒரு வீட்டுடைய வடமேற்கு திசையில் ஒரு செப்டிக் டேங்கோ டாய்லெட் பாத்ரூம் வந்துருச்சு அப்படின்னா, இவங்க கடன் வாங்கினாங்கன்னா கடன் கட்ட முடியாத, கடன் வாங்கினவங்க இடத்துலயே இந்த வீடை வந்து நம்ம ஈசானிய பகுதியில் வெட்டுப்பட்ட அமைப்போ இல்லை மாடி படிக்கட்டுகளோ அந்த வீட்டில் ஆணுக்கு தொடர்ந்து மருத்துவ செலவுகளை கொடுத்துட்டே இருக்கும்.
ம்
இல்லை விபத்துக்களால். இதே முதல் குழந்தை ஒரு பெண் குழந்தை மட்டும் இருந்துச்சுன்னா அந்த பெண் குழந்தை படிப்பில் தேராது. இந்த வாயு மூலை அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய தொழிலை குறிக்கிறது. அப்போது இந்த வாயு மூலை தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு தொழில் துறையில் மிகப்பெரிய அளவில் ஈசானிய பகுதியில் தலைவாசலை கொடுத்து மேல்நிலை தண்ணீர் தொட்டியும் படிக்கட்டும் வாயு மூலையில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டில் எப்போவுமே நிரந்தரமாக கை கால்கள் செயல்படாத ஒரு பெண். தென்மேற்கு தப்பாக இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துகிட்டே இருக்கு தொடர்ந்து.
ம்
இல்லை வாயு மூலையில் வந்து மேல்நிலை தொட்டி இருந்துச்சு அப்படின்னா குழந்தை பேர் அப்படிங்கிறது தள்ளி போகும். ஒன்று அக்னி பகுதியில் செப்டிக் டேங்க் இருந்தாலும் கர்ப்பப்பை தொடர்பான பாதிப்பு. நம்ம மறைந்த சில்க் ஸ்மிதா அவர்களுடைய வீடை பற்றி நாங்கள் ஒரு ஆய்வு பண்ணியிருந்தோம். அவங்க வீடு பார்த்தீங்கன்னா வடமேற்கு வடக்கு வாசல், வடகிழக்கு பகுதியில் தான் படிக்கட்டு. வடக்கு வாசல் அப்படிங்கிறது பிற ஆண்களால் அவர்களுக்கு. இப்போது ஈசானிய பகுதி படுக்கையறை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது பெரியவங்க வயது முதிர்ந்தவங்களுக்கு கொடுக்கலாம். அந்த இடத்துல இளம் வயதினர்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா 100% டைவர்ஸ்.
ம்
அப்போது ஒரு வீட்டுடைய கட்டிட அமைப்புகள் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்ச சக்திகளோட ஒத்து போகக்கூடியதாக இருக்கணும். அப்போது பிரபஞ்ச சக்திகளை மீறி நம்ம எதை பண்ணினாலும் அது வந்து எதிர்வினை தான் ஆக்கும்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
Taste Daily. Taste the Daily.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா Sarkuru Vasthu Thangadurai அவங்க கிட்ட வாஸ்து சம்பந்தமா நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்,
குரு வாழ்க, குருவே துணை. வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
ரொம்ப சிறப்பாக இருக்கு.
ஸோ வாஸ்துல என்ன கேள்வி கேட்டாலும் உங்ககிட்ட வந்துட்டு பதில் டான் டான் வந்துட்டே இருக்கும்.
நிச்சயமா
மக்கள் வந்து நிறைய பேர் வந்துட்டு நம்மளோட வீடியோ பார்த்துட்டு இந்த கேள்விக்கெல்லாம் பதில் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில கேள்விகள் கூட சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மக்களுக்காக இந்த கேள்விகள்லாம் நான் உங்ககிட்ட கேட்குறேன். ஒவ்வொரு கேள்விக்கும் மக்களுக்கு தெளிவாக விளங்கும்படி பதில் சொல்லுங்க சார்.
நிச்சயமா
வீட்டின் வாஸ்து தவறால் பண நஷ்டம் ஏற்படுமா?
நிச்சயமாக வாஸ்து தவறான வீட்டில் இருக்கும் பொழுது நிச்சயமாக அங்கே பொருளாதாரம் அப்படிங்கிறது பெரிதளவில் பாதிக்கப்படுது. இப்போது நாங்கள் கடந்த 20 ஆண்டுகளாக நாங்கள் இந்த வாஸ்து துறையில் இருக்கிறோம். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா தவறான கட்டமைப்புகள் இருக்கக்கூடிய வீட்டுகளை வசிக்கிறவங்களுக்கு நிரந்தரமான தொழில் அமையறதில்லை.
இன்னொன்று, நிரந்தரமான வருமானம் வர்றதில்லை. ஸோ வருமானம் வரலைன்னா கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அதனாலேயே ஒரு காலகட்டத்துக்கு மேலே அந்த கடன் கட்ட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு, ஒன்று அந்த வீடு கடனுக்காக ஏலம் போயிடுது, இல்லை பேங்க் லோனுக்காக இவங்க ரொம்ப சிரமப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குது. இதே போல தான் இப்போது ஒரு வீட்டுடைய வடமேற்கு திசையில் ஒரு செப்டிக் டேங்கோ டாய்லெட் பாத்ரூம் வந்துருச்சு அப்படின்னா, இவங்க கடன் வாங்கினாங்கன்னா கடன் கட்ட முடியாத, கடன் வாங்கினவங்க இடத்துலயே இந்த வீடை வந்து விற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குது.
ம். ஓகே.
அப்போது வாஸ்து தவறான வீடுகளால் தான் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்குது. வாஸ்து சரியாக இருந்துச்சுன்னா பெருசாக கடனை கொடுக்கறது இல்லை, நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குது.
வீட்டில் வந்து வாஸ்துவை சரிப்படுத்தினா இந்த ஓயாம உடம்பு முடியாம போறது, திடீர்னு நல்லா இருப்பாங்க, எங்கேயாவது போய் விழுந்துட்டு வந்துருவாங்க, ஆக்சிடென்ட் ஆயிரும், இந்த மாதிரியான சில விஷயங்கள் ஏற்படும்.
ம் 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 நிச்சயமாக தடுக்க முடியும்.
அதெல்லாம் தடுக்க முடியுமா?
இப்போது ஒரு வீட்டிலுடைய ஆண் பெண் அப்படிங்கிறது ரெண்டாக பிரிப்போம்.
ம்.
ஒன்று ஆண் தலைவன் தலைவி, அவங்களுக்கு எத்தனை குழந்தைகள், ஆண் குழந்தைகள் மட்டும் இருக்கிறாங்களா இல்லை பெண் குழந்தைகள் மட்டும் இருக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கணும். இப்போது ஆண் குழந்தைகள் மட்டும் இருக்கிறாங்க அப்படின்னா ஈசானிய பகுதி அப்படின்னு சொல்லி நம்ம வடகிழக்கு திசையை தான் குறிப்பிடுறோம். நம்ம ஈசானிய பகுதியில் வெட்டுப்பட்ட அமைப்போ இல்லை மாடி படிக்கட்டுகளோ இல்லை சின்னதாக பூஜை அறைகளோ இல்லை சின்னதாக ஒரு ரூம் அமைப்போ இல்லை ஈசானிய பகுதியில் கழிவறைகள் கொடுத்தா அந்த வீட்டில் ஆணுக்கு தொடர்ந்து மருத்துவ செலவுகளை கொடுத்துட்டே இருக்கும். இல்லை விபத்துக்களால் பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே.
இல்லை திடீரென்னு தலையில் ஏதாவது ஒரு அடிபடுறதோ, இல்லை விபத்தில் தலையில் அடிபடுறதோ, இல்லை தலைப்பகுதியில் நரம்பு ஏதாவது திடீர்னு இரத்த நாளங்களில் வெடிப்பு ஏற்பட்டு பாதிப்புகள் ஏற்படுறது, இல்லை கை கால்கள் செயலிழக்கிறது, நரம்புகளால் பாதிப்புகளை கொடுக்கறதோ, இல்லைன்னா கழுத்து பகுதியில் ஏதாவது ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே வீட்டுடைய ஈசானிய பகுதி தவறாக இருந்தால் கொடுக்கும்.
ஓ ஓ
அதே போல தான் அக்னி பகுதி. அக்னி பகுதிங்கிறது பெண்களுக்கானது. இப்போ அக்னி பகுதியில் ஒரு செப்டி டேங்க் அமைப்போ, இல்லை அக்னி பகுதியில் நிலத்தடி நீர் தொட்டியோ, இல்லை அக்னி பகுதியிலேயே ஒரு போர்வெல் அமைப்போ, இல்லை அக்னி பகுதியிலேயே வெட்டுப்பட்ட அமைப்புகளோ, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 20 விதமான பாதிப்புகளை நம்ம எடுக்கலாம்.
ம். ம்.
அந்த மாதிரி அக்னி பகுதியில் பாதிப்பு இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய தலைவிக்கு அல்லது தலைமகளுக்கு பாதிப்பை கொடுக்கும். அங்கே
ஏன் சார் அது குறிப்பா தலைவி, தலைமகள் அவங்கள பாதிக்குது?
ஆமாம், இது வந்து அக்னி பகுதி அப்படிங்கிறது பெண்களுக்கானது.
ஓ, ஓகே ஓகே.
ஏன்னா சமையலறையில் பெண்கள் தானே அதிகமாக இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ அந்த அக்னி பகுதியில் பாதிப்பு ஏற்பட்டால் பெண்களுக்கு தான் பாதிப்பு ஏற்படும். இதே தென்மேற்கு பகுதி அப்படின்னு சொல்லி எடுத்துட்டிங்கன்னா, தென்மேற்கு பகுதிங்கிறது நைருதி மூலை அப்படிம்போம், கன்னி மூலைன்னு சொல்லுவோம்.
ம். ம்.
இந்த இடத்துல பாதிப்பு வர்றப்ப பொதுவாகவே ஆணுக்கான வருமான இழப்புகளை ஃபஸ்ட்டு கொடுக்கும்.
சரி.
அதே போல் அந்த இடத்துல பள்ளமோ இல்லை கிணறோ இல்லை போர்வெலோ இல்லை வீட்டுடைய தென்மேற்கு பகுதியில் ஓடையோ ஆறோ இது மாதிரி பள்ளங்கள் இருந்துச்சுன்னா அந்த வீட்டுடைய தலைமகன் அப்படிங்கிறவர் சொன்னபடி கேட்க மாட்டார்.
ஆ
அவர் தன் புத்தி தன் செயல் அப்படிங்கிற மாதிரி செயல்படுவார். இதே முதல் குழந்தை ஒரு பெண் குழந்தை மட்டும் இருந்துச்சுன்னா அந்த பெண் குழந்தை படிப்பில் தேராது. இங்கே என்னதான் கற்றுக் கொடுத்து எவ்வளோ பெரிய ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்துனாலும் அவங்க படிப்பில் முன்னேற்றத்தை கொடுக்காது. அதே போல தான் இப்போது பெண்களுக்கு முக ஆரோக்கியம், முக அழகுகளை கொடுக்கறது தென்மேற்கு பகுதி தான். ஒரு வீட்டுடைய தென்மேற்கு பகுதி சரியில்லைன்னா ஒரு மாதிரி கோர முகத்தை கொடுத்துரும். அதே போல் தான் பார்த்திங்கன்னா, ஒன்று தென்மேற்கு பகுதியில் தவறான வாஸ்து அமைப்பு இருக்கிற வீட்டில் இருக்கிறவங்க ஒன்று ரொம்ப குண்டாக இருப்பாங்க, இல்லைன்னா ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க. அப்புறம் இவங்க எல்லாருமே என்னென்னா இந்த ஆன்மீகத்தை தேடி பயணப்படுவாங்க. அவங்க கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா சீக்கிரமாக விஆர்எஸ் வாங்கிக்குவாங்க.
ஆ
இல்லை தென்மேற்கில் வந்து போர்வெல் அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஒரு பெண் குழந்தை மட்டும் இருந்துச்சுன்னா மருமகன் வந்து வீட்டோட வந்து இருந்துக்குவார்.
ம் ம்
அப்புறம் பெரும்பாலும் உறவுகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்காது. ஒன்று ஆண் வழி உறவுகள், சித்தப்பா இல்லை அண்ணன் தம்பிகள், இந்த மாதிரி உறவுகள் வந்து அவங்களுக்கு பெருசாக இருக்காது. சொந்த பந்தங்கள் உறவுகளுமே இருக்காது. கணவன் மனைவி உறவாகவே இருந்தாலும் கூட இவங்களுக்குள்ள எப்போவுமே வாக்குவாதங்கள், சண்டைகள், பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும்.
சண்டை இருந்துட்டே இருக்கு. ஓஹோ.
பொதுவாகவே நம்ம வந்து சண்டை பிரச்சனைகளுக்கெல்லாம் எப்படி எடுப்போம்னா அக்னி பகுதியும் வாயு மூலையும் தான் எடுப்போம். பட் தென்மேற்கு தப்பாக இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துகிட்டே இருக்கு தொடர்ந்து.
ம் ம்
அப்போது அந்த இடத்துல கணவனுக்கான வருமானம் அப்படிங்கிறது பெருசாக இருக்காது. இவர் அந்த கணவன் வந்து அந்த வீட்டில் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை கொடுத்துரும்.
சரி.
கணவன் மனைவி ரெண்டு பேர் மட்டும் தென்மேற்கு தப்பான வீட்டில் குடியிருந்தாங்கன்னா அந்த மனைவி கையால் சாப்பிடக்கூடிய பாக்கியமே கணவனுக்கு கிடைக்காது.
ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
ஆமாம், ஒன்று பிஸ்னஸ் ரீதியாக ஊரை சுற்றிட்டே இருப்பார், இல்லை மனைவி கூட சண்டை போட்டு வெளியில் இவர் தனியாக மனைவி தனியாக இருப்பாங்க.
ஆ
இல்லைன்னா இயற்கையாகவே என்ன பண்ணணும்னா கணவனுக்கு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து அவர் வெளியூர் வெளிநாட்டில் தங்க வச்சு மனைவி குழந்தைகள் மட்டும் தனியாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். இதே போல தான் வாயுமுலை. இந்த வாஸ்துவுக்கு அடிப்படை, இந்த பிரபஞ்சம் தோன்றதுக்கு அடிப்படையான பகுதி அப்படின்னா வாயுமுலை காற்று தான்.
ம்
காற்றிலிருந்து தான் நம்ம எல்லாருமே தோன்றணும். காற்றிலிருந்து தான் அக்னியும் தோன்றுச்சு, காற்றிலிருந்து தான் நீரும் தோன்றியது, காற்றிலிருந்து தான் இந்த அண்டம் எல்லாமே தோன்றுனது, காற்றிலிருந்து தான் தோன்றுது. கடந்த காலம் நீங்கள் பழைய வாஸ்து புத்தகங்கள், இலக்கிய புத்தகங்கள் எல்லாம் படிச்சீங்கன்னா இதற்கான விரிவான விளக்கங்களும் கொடுத்துருக்காங்க.
ம்
அப்போது இந்த வாயு மூலை அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய தொழிலை குறிக்கிறது, அவனுடைய வெற்றியை குறிப்பிடுவது, குடும்ப உறவுகளை குறிப்பிடுவது வந்து வாயுமுலை.
ம்.
அப்போது இந்த வாயுமுலை தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு தொழில்துறையில் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுத்துரும்.
சரி.
வாயுமுலை தவறாக இருந்துச்சுன்னா வெளிநாடு வெளியூர் பயணங்கள் அப்படிங்கிறத மிகப்பெரிய அளவில் கொடுக்காது, தடையை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல தான் வாயு மூலையில் நீங்கள் தேவையில்லாமல் ஏதாவது ஒரு வாஸ்து வெட்டுப்பட்ட அமைப்பு கொடுத்துட்டிங்கன்னா இந்த திடீர் மரணத்தை கொடுக்கறது, அதே போல் தற்கொலை எண்ணங்களை ஏற்படுத்தி கொடுக்கறது, கைகால் முறிவுகள் ஏற்படுத்தி கொடுக்கறது, திடீர் விபத்துக்களை ஏற்படுத்தி கொடுக்கறது, இது எல்லாமே வாயு முலை தொடர்புடையது. இப்போ ஒருத்தருக்கு தொடர்ந்து ஒரு பெண்ணுக்கு வந்து திருமணமாகி ஒரு 5 ஆண்டுக்கு மேலே குழந்தைகள் இல்லை அப்படின்னா வாயு மூலையில் நிலத்தடி நீர் தொட்டி இருக்குது, இல்லை வாயு மூலையில் மேற்கு பகுதியில் பள்ளமாக இருக்குது, இல்லை வாயு மூலையில் வந்து மேல்நிலை தொட்டி இருந்துச்சு அப்படின்னா குழந்தை பேர் அப்படிங்கிறது தள்ளி போகும். இப்போ குழந்தைக்கு அப்படின்னா 2 பகுதியாக நாங்கள் பிரித்து எடுக்கிறோம்.
ம் ம்
ஒன்று அக்னி பகுதியில் செப்டிக் டேங்க் இருந்தாலும் கர்ப்பப்பை தொடர்பான பாதிப்பை கொடுக்கும். அதே போல் வாயு மூலையில் தண்ணீர் தொட்டி இருந்தாலும் கூட பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் தான் இப்போ வாயு மூலையில் மேல்நிலை தண்ணீர் தொட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அப்புறம் அந்த வீட்டுக்கு ஈசானிய பகுதியில் தலைவாசலை கொடுத்து மேல்நிலை தண்ணீர் தொட்டியும் படிக்கட்டும் வாயு மூலையில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா பெண்ணுக்கு மனநிலை பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்.
அந்த வீட்டில் எப்போவுமே நிரந்தரமாக கை கால்கள் செயல்படாத ஒரு பெண் வந்து இருப்பாங்க.
ஓகே.
ஏன்னா அது பெண்ணுக்கான பகுதி. அதே போல் தான் நீங்கள் யாரையாச்சும் நம்பி பணம் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வராது.
திரும்ப வராது.
ஆமாம், சொத்தை பிறரை நம்பி பணம் கொடுத்து ஏமாறுறது, இல்லை அண்ணன் தம்பிகளால் சொத்து ஏமாற்றப்படுதல், இல்லை யார் பேர்லையாச்சும் பினாமி பேரில் சொத்து எழுதி வச்சு அவன் சொத்து கொடுக்காத ஏமாத்துறது, இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறது எல்லாமே வடமேற்கு பகுதிக்கானது.
ம்.
வடமேற்கு தவறுகள் தான் இது போல் ஏமாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும்.
கண்டிப்பா.
அதே போல தான் பேராசைகளை கொடுக்கறது வடமேற்கு பகுதி தான். ஏன்னா எண்ணங்கள் தானே வாஸ்துங்கிறது. வடக்குங்கிறது எண்ணங்கள், கிழக்கு அப்படிங்கிறது செயல்படுத்துறது. உங்களுக்கு வந்து தவறான எண்ணங்களை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம் ம்.
வடமேற்கு வடக்கு வாய் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தவறான நடத்தைகளையும் தவறான தொடர்புகளையும் காதல் திருமணத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கறதும் வடமேற்கு திசை தான்.
ம். ம் ம்.
அதே வடமேற்கு திசை வந்து தவறான ஒரு சில கட்டமைப்புகள் வந்து மிக பிரம்மாண்டமான பிரபலியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓ, சரி
ரெண்டு விஷயத்தை கொடுக்கும். இப்போது சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் நம்ம மறைந்த சில்க் ஸ்மிதா அவர்களுடைய வீட்டை பற்றி நாங்கள் ஒரு ஆய்வு பண்ணியிருந்தோம்.
சரி.
அவங்க வீடு பார்த்திங்கன்னா வடமேற்கு வடக்கு வாசல் வடகிழக்கு பகுதியில் தான் படிக்கட்டு. அப்போது அவங்களுக்கு என்னென்னா பிரபலியத்தை கொடுத்துச்சு. அதே போல் தான் வடமேற்கு வடக்கு வாசல் அப்படிங்கிறது பிற ஆண்களால் அவர்களுக்கு பாதிப்பையும் கொடுத்துச்சு. அந்த வடகிழக்கு வடக்கு படிக்கட்டு வந்து கழுத்து பகுதிங்கிறோம், வடகிழக்கு பகுதி, கழுத்து, தலை, மார்புக்கான பகுதி. அவங்க இறந்ததும் கூட தூக்கிலிட்டு தான் இறந்ததாக நம்ம செய்தித்தாள்கள்லாம் படித்தோம். அப்போது வடகிழக்கு படிக்கட்டு தவறாக இருந்து அதே வீட்டில் வடமேற்கு வடக்கு வாயு பகுதி வாசல் இருந்துச்சுனாலும் பிரபலியத்தை கொடுத்து அதனாலேயே தற்கொலையும் செய்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
கண்டிப்பா.
அப்போது ஒரு வீட்டுடைய கட்டிட அமைப்புகள் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்ச சக்திகளோட ஒத்து போகக்கூடியதாக இருக்கணும். அப்போது பிரபஞ்ச சக்திகளை மீறி நம்ம எதை பண்ணினாலும் அது வந்து எதிர்வினை தான் ஆற்றும். இப்போ இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த வாஸ்து அப்படிங்கிறது வந்து பெரிய அளவில் கொஞ்சம் அவேர்னஸ் இப்போ தான் வந்துட்டுருக்கு. கடந்த காலங்களெல்லாம் இல்லை.
ம் ம் ம்
அப்போ இந்த கடந்த காலங்களெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாருமே கூட்டு குடும்பமாக இருக்கிற வரைக்கும் எந்த விதமான பாதிப்பும் கொடுக்கல.
ஆமா.
அப்போது இப்போ வந்து தனித்தனியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை ஆயிடுது. இப்போ பையன் திருமணம் முடித்தா அவர் தனியாக போயிடுறாரு.
ம் ம்
அப்புறம் பெண் குழந்தைகள் திருமணம் முடித்தாலும் அவங்க கணவனோட அவங்க தனியாக தான் இருக்காங்க, அப்பா அம்மா தனியாக இருக்காங்க. இப்போ தொழில் நிமித்தமாக கணவன் வேறு பக்கம் இருக்கிறாங்க, மனைவி வேறு பக்கம். இப்போ எல்லாருமே தனித்தனியாக இருக்கிறதுனால அந்த வீடு அப்படிங்கிறது முழுமையடைகிறது இல்லை. அதனால தான் எல்லாத்துக்குமே பாதிப்பு ஏற்படுத்தி கொடுக்குது. இதே கூட்டு குடும்பமாக இருந்தாங்கன்னா பெருசாக பாதிக்கிறது இல்லை. எவ்வளோ வாஸ்து தோஷங்கள் இருந்தாலும், கர்மா தோஷங்கள் இருந்தாலும், கர்மா பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட பெருசாக பாதிக்காத காரணம் வந்து கூட்டு குடும்பம்.
ம் ம் சிறப்பு, தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார்.
ம்
அடுத்ததாக வந்து படுக்கை அறை.
ம் ம்
ஒரு மனிதருக்கு ரொம்ப முக்கியம் தூக்கம். அந்த தூங்குற இடம் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒவ்வொரு திசையில தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
படுக்கை அறையோட திசை தவறாக இருந்தா என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும்?
ம் சிறப்பான கேள்வி. இப்போது படுக்கை அறை அப்படிங்கிறது பெரும்பாலும் நம்ம வாஸ்துல நைருதி மூலையில் தான் கொடுக்க சொல்கிறோம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த அப்பார்ட்மெண்ட் கலாச்சாரம் வந்ததுக்கப்புறம் ஈசானியத்துலேயும் படுக்கை அறை கொடுத்துருக்காங்க, நைருதிலையும் கொடுத்துருக்காங்க, வாயு மூலையிலையும் கொடுத்துருக்காங்க.
ஆஹா.
ஒரு சில இடங்களில் அக்னி பகுதியிலையும் இப்போ கொடுத்துருக்காங்க. அக்னினா கிழக்கு நடுப்பகுதியில் கொடுத்துருக்காங்க. இப்போது ஈசானிய பகுதி படுக்கை அறை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது பெரியவங்க வயது முதிர்ந்தவங்களுக்கு கொடுக்கலாம்.
ம்
வயதானவர்கள் வந்து இருக்கக்கூடிய இடம் வந்து ஈசானிய பகுதி கொடுக்கலாம். அந்த இடத்துல இளம் வயதினர்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா 100% டைவர்ஸ் அப்படிங்கிறது நடந்துடும்.
ம்
ஆமாம், அதே போல தான் அக்னி பகுதி. அக்னி பகுதி அப்படிங்கிறது பொதுவாகவே வெப்பத்துக்கானது.
ம்
அப்போது அந்த இடத்துல நீங்கள் ஒரு பெட்ரூம் அமைப்பு கொடுத்து கணவன் மனைவி வந்து அங்கே தங்குனாங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை வந்துகிட்டே இருக்கும்.
போ.
24 மணி நேரமாக அந்த பெட்ரூம்குள்ளே போனாங்கன்னா சண்டை வந்துடும்.
ஆ.
அதனால் அக்னி பகுதியில் எப்போவுமே பெட்ரூம் கொடுக்கக்கூடாது.
சரி.
அப்புறம் தென்மேற்கு பகுதி, அதான் நைருதி மூலைங்கிற. எப்போவுமே ஒரு வீட்டுக்கு வாஸ்துப்படி பிரபஞ்ச சக்திகள் முழுமையாக கிடைக்கக்கூடிய இடம் அப்படின்னா தென்மேற்கு பகுதி தான்.
ம்.
ஏன்னா தென்மேற்கு பகுதியில் கணவன் மனைவிக்கு பெட்ரூம் கொடுத்தாதான் குழந்தை செல்வங்கள் அப்படிங்கிறது பெருகும். அதே போல் தென்மேற்கு பகுதியில் பணம் அப்படிங்கிறது வச்சாதான் மகாலட்சுமி செல்வம் அப்படிங்கிறது பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா.
ஸோ அதனால தென்மேற்கு பகுதி பெட்ரூம் அப்படிங்கிறது சிறப்பை கொடுக்கும், எந்த விதமான பாதிப்பையும் கொடுக்காது.
ம்.
அதே போல் வடமேற்கு பகுதி பெட்ரூமில் வந்து ஒரு வயதிற்கு வந்த பெண்ணை கொடுத்தீங்கன்னா அந்த பெண் வந்து காதல் வயப்பட்டு திருமணம் பண்ணிக்குவாங்க.
ஓகே.
திருமணம் முடியாத பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டில் வந்து வடமேற்கு பகுதியில் பெட்ரூம் இருந்து அந்த வீட்டில் அந்த ரூம் வந்து அந்த பெண்ணுக்கு படுக்கை அறையாக ஒதுக்குனீங்கன்னா சீக்கிரம் திருமணம் முடிஞ்சிடும்.
ஓ.
அதே போல் இப்போது ஒரு இளம் வயது பெண்ணுக்கு வடமேற்கு பகுதியில் பெட்ரூம் கொடுத்தீங்கன்னா தேவையில்லாத கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம். ம். ஓகே. ம். ம்.
பல ஆண்களோட தொடர்பை கொடுக்கும். தேவையில்லாத அவங்களுக்கு மன உளைச்சலையும் பொருளாதார ரீதியாக சிக்கலைகளையும் சட்ட சிக்கல்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இளம் வயது பெண்களுக்கு வடமேற்கு பகுதியில் பெட்ரூம் கொடுக்கக்கூடாது. வடமேற்கு பகுதியில் படிப்பதற்கான அறை கொடுத்தா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
சிறப்பு சார்.
அப்புறம் வயது முதிர்ந்தவர்களுக்கு வடமேற்கு திசையில் கொடுக்கலாம்.
ம்.
பெட்ரூம் அமைச்சா நல்லாயிருக்கும், எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தி கொடுக்காது.
சிறப்பு.
ம்
ஆனா ஒரு படுக்கை அறை ஒரு மனிதனுக்கு எவ்வளவு முக்கியம்.
ம்
அதனால வந்துட்டு ஒரு விஷயம் சொன்னீங்க சார், டைவர்ஸ் ஆயிடும். இப்போ அதிகமாக டைவர்ஸ் தான் ஆகுது. இந்த படுக்கை அறை சரியில்லைன்னா கணவன் மனைவிக்குள்ள டைவர்ஸ் ஆயிடும்.
ம் ம்
ஒரு பொண்ணு போய் அந்த படுக்கை அறை சரியில்லைன்னா அவங்களோட மூளையில் நிறைய குழப்பங்கள் ஏற்படும், தவறான வழியில் நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க அப்படிங்கிறத ஒரு நிறைய பேருக்கு வந்துட்டு தெரியாம பண்ணிட்டு இருப்பாங்க.
ம் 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 நிச்சயமா.
நம்ம காணொலி பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க நிறைய விஷயத்த மாத்திப்பாங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நிறைய கேள்விகள் இருக்கு, நான் உங்ககிட்ட தொடர்ந்து பேசலாம்.
ம்.
நன்றி.
வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கு நன்றி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை discount.
Taste Daily. Taste the Daily.